Siddhar Sadguru Kanakkampatti Palaniswami என்கிற மூட்டை சாமிகள் ஜீவசமாதி 11ஆம் ஆண்டு குரு பூஜை காணொலி வழங்கிய நண்பர் சிவா மதுராந்தகம் அவர்களுக்கு நன்றி.
இது வந்து சாமி தரிசனம் போகிற வழிங்க. இப்போ நைட்டு 1 மணிங்க. வேலை சாமி தரிசனத்துக்காக போயிட்டுருக்குறோங்க எல்லாருமே. அன்னதானம் செய்கிற இடங்க. நைட்டு இப்போ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணிங்க. நைட்டு 1 மணிக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டங்க. பக்தர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம், அதாவது ஒரு 1 hour 2 hours பக்கமாக லைனில் நின்று அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைடில் லைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்கிறாங்க பாருங்கள். இப்போ தான் வந்து 12 to 12:30 பூஜை முடிஞ்சுதுங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அன்னதானங்க. நைட்டு 1 மணினால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குங்க. மதியம்லாம் நல்லா இலை போட்டு சாப்பாடு போட்டிருக்காங்க. நாளைக்கு நல்லா தலைவாழை இலை போட்டு சாப்பாடு வருங்க. தண்ணி வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் வாட்டர் பாட்டில் இருக்குங்க. வாட்டர் பாட்டில் கிட்டத்தட்ட ஒரு லாரியில் வந்து இறக்கியிருக்காங்க போல்.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிங்க இந்த வீடியோ எடுக்கிறது. பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக இருக்குங்க. கண்ணு கண்ண தூரம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா ஃபுல்லுங்க.
ஓம் கணக்கம்பட்டி SIDDHAR திருவடி போற்றி. ஓம் கணக்கம்பட்டி SIDDHAR திருவடி போற்றி. ஓம் சத்குரு பழனிசாமிகள் திருவடி போற்றி. ஓம் சத்குரு பழனிசாமி மூட்டை சாமிகள் திருவடி போற்றி. ஓம் பழனிசாமி கணக்கம்பட்டி மூட்டை சாமிகள் திருவடி போற்றி.
அன்னதானம் கூடம் போகிற வழிங்க, அன்னதானம் சாப்பிட்ற வழிங்க.
ஆனால் ಅಲ್ಲಿದ್ದು ಅಲ್ಲಿ ತಿಳಿಮಾಟ.
இது வந்து கணக்கம்பட்டி ஐயாவோட ஜீவசமாதி பார்க்கிங் ஏரியாங்க. இது வந்து என்ட்ரன்ஸுங்க. கணக்கம்பட்டி ஐயாவோட ஜீவசமாதிக்கு வர என்ட்ரன்ஸுங்க, பார்க்கிங் ஏரியா. இது வந்து பார்த்திங்கன்னா கணக்கம்பட்டி சர்க்குரு ஐயா வாழ்ந்த ஒரு வீடு. ப்ளஸ் இதை வந்து விருச்சக மரம்னு சொல்லுவாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
ஓம் ஸ்ரீ சர்க்குரு சச்சிதானந்த சுவாமிகள் என்கிற பழனிசாமி மூட்டை கணக்கம்பட்டி மூட்டை சாமிகள் ஜீவசமாதி 11ஆம் ஆண்டு குருபூஜை காணொலி வழங்கிய நண்பர் சிவா, மதுராந்தகம், சென்னை அருகில். அவருக்கு நன்றி, நன்றி. ஓம் சர்க்குரு சச்சிதானந்த சுவாமிகள் என்கிற பழனிசாமி மூட்டை சாமிகள் கணக்கம்பட்டி. நன்றி, நன்றி, நன்றி. ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனிசாமிகள் அறக்கட்டளை, கணக்கன்பட்டி, Palani, DINDUGAL மாவட்டம், தமிழ்நாடு. பழனியிலேருந்து 8 கிலோமீட்டருக்கு முன்னாடியாக கணக்கம்பட்டி இருக்குது. பழனி ரயில் நிலையத்திலிருந்து பேருந்து நிலையம் வந்து நேரடியாக கணக்கம்பட்டிக்கு பேருந்து வசதிகள் உண்டு. அப்புறம் நகர பேருந்துகள், டவுன் பஸ் எல்லாம் நிறைய இருக்குது கணக்கம்பட்டிக்கு. திண்டுக்கல்லேருந்து நேரடியாக கணக்கம்பட்டிக்கு பேருந்துகள் இருக்குது. 948677651, 9486776551, 9486776551 என்றுக்கு நீங்கள் எப்போதும் தொடர்பு கொள்ளலாம். ஐயா அருளியது வாழ்க வளத்துடன் நேர்மையாக, வாழ்க வளத்துடன் நேர்மையாக, வாழ்க வளத்துடன் நேர்மையாக. அருள்மிகு கணக்கம்பட்டி சுவாமிகள் திருவடி போற்றி, அருள்மிகு கணக்கம்பட்டி சுவாமிகள் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, நன்றி.
உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சரி, வடபழனி, சென்னை. ஐயா கணக்கம்பட்டி சாமியை நேரில் சந்தித்து அருள் பெறும் வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அற்புதங்கள் நிறைய செய்தவர். அவருடைய வாகனம், அவர் எப்போதும் பயணம் செய்யக்கூடிய அந்த கார் என்கிற வாகனத்தில் என்னை வந்து கனகம்பட்டிலேருந்து Palani முழுக்க சுற்றி காண்பித்தார்கள். அவர் முதல் முதல்ல நான் போய் சந்திக்கும் போது அவருடைய அமானுஷ்யத்தினால நமக்கு அருள் செஞ்சு, அவருடைய ஓட்டுநர் அமாவாசை என்பவர் இப்போ அவரும் சித்தர் நிலையில் சமாதி ஆகியிருக்காரு. அவருடைய குடும்பத்தினர் எல்லாம் முன்ன பின்ன தெரியாமல் இருந்தாலும் சித்தர் கணக்கம்பட்டி சாமியுடைய அருளால் அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப அன்போடு பழகி இன்னமும் தொடர்போடு இருக்காங்க. அப்புறம் நிர்வாகி மோகன் ஐயா அவர்கள் மற்றும் நிறைய அன்பர்கள் பக்தர்கள்லாம் நம்மிட அன்போடு இருக்காங்க. முதல் முதல்ல போகும்போதே சாமி பயணம் செய்கிற காரில் என்னை தனியாக அழைத்துட்டு போய் பழனியெல்லாம் சுற்றி காமிச்சாங்க. அந்த ஒரு வாய்ப்பு எல்லாம் வழங்கியதற்கு அனைவருக்கும் நன்றி. இப்போது நமக்காக குரு பூஜை காணொலி வழங்கிய நண்பர் சிவா, மதுராந்தகம், சென்னை அருகில், அவருக்கு நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் கண்டிப்பாக நீங்கள் கணக்கம்பட்டி சுவாமி ஜீவசமாதி தரிசனம் செய்யணும். நன்றி, மகிழ்ச்சி. உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி, வடபழனி, சென்னை. சாமிகள் ஜீவசமாதி செய்யப்படும் போது சில நிகழ்ச்சிகள் நடந்தது. அதை இப்போ வெளிப்படையாக சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் நமக்கு கூட இருந்தவர் திருச்செந்தூர் மந்திரமூர்த்தி சாமிகள் ஜீவசமாதி நிறுவனர் ஐயா சொர்ணமூர்த்தி அவர்கள். அவருக்கு நன்றி நன்றி நன்றி. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim என்கின்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
SIDDHAR KANAKKANPATTI சாமி அருளால் நோய் மற்றும் அனைத்து துன்பங்களையும் தீர்க்கும் சிறப்பு அன்னதானம் என்கிற உணவு தவம் மிக அருமையானது, அவசியமானது. கண்டிப்பாக பயன்பெறுங்கள், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.